السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நமது அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு 10 நிமிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகளை நாம் பார்த்து வருகிறோம். இந்த அறிவுரைகள் எல்லாம் உலகம் அழிகின்ற வரை அது நிலைத்திருக்கக்கூடியது, உலக மக்கள் அனைவருக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. உலகம் அழிந்த பின்னும் இந்த உலகத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு உபதேசம் செய்தார்களோ அந்த உபதேசங்களை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்யும் பொழுது ஒரு சிறந்த பலனை இந்த உலகத்திலும் அடைவோம். அந்த வரிசையில இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற ஹதீஸ் புகாரில 6114வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன சொல்றாங்கன்னு சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள், லைஸ ஷதீது பிஸ்ஸுரத்தி, லைஸ ஷதீது பிஸ்ஸுரத்தி என்றால் மக்களை தன்னுடைய பலத்தின் காரணமாக போரிலே வெற்றி பெறுபவன் வீரன் தான் கிடையாது. அப்புறம் யாரு வீரன் என்று சொல்லும் பொழுது, இன்னம ஷதீது அல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இந்தல் கதபி அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே வீரன் யார் என்று சொன்னால், தனக்கு கோபம் ஏற்படும் பொழுது தன்னுடைய மனதை அடக்கிக் கொண்டு அந்த கோபத்தை வென்று விழுங்கி எவன் வாழ்கிறானோ அவன் தான் வீரன் என்று இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அப்ப கோபம் என்பது அந்த பண்பு ஒரு நல்ல பண்பாக இல்லை என்று சொன்னால் அதன் மூலமாக இழப்புகள் தான் நமக்கு அதிகமாக வருகிறது. சாதாரணமாக நம்ம யோசித்து பார்த்தோம்னு சொன்னால், கோபத்தை அடக்கவில்லை என்று சொன்னால் கண்மண் தெரியாமல் வார்த்தைகளை பேசிவிடுகிறோம். கையில் கிடைத்ததை எடுத்து அடித்து விடுகிறோம். ஒரு மரியாதை குறைவாக மக்களை நடத்தி விடுகிறோம். நம்மை சார்ந்திருக்கிறாங்களா இல்லையா, நம்முடைய மனைவி பிள்ளைகள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தும் பொழுது அவர்களுக்கும் நமக்குமான ஒரு பிரிவு ஏற்படுகிறது, பொருள் இழப்பு ஏற்படுகிறது. சில நேரங்களில் கோபத்தின் காரணமாக கொலை செய்துவிட அளவுக்கு மனிதன் சென்று விடுகிறான். கோபத்தின் காரணத்தினால அந்த கையில் என்ன கிடைக்குதோ எடுத்து அடிக்கும் பொழுது சில நேரங்களில் மௌத்தாகிற சூழ்நிலை ஏற்படுகிறது. அதற்கு பிறகு தானே பொருள் சேர்த்து வாங்கி வைத்த பொருள்களை எல்லாம் போட்டு உடைக்கிறான். தானே சம்பாதிக்கிறான். தானே சம்பாதித்த பொருள்னு அவனுக்கு விளங்காம கோபத்தின் போது என்ன செய்யறாங்க, போட்டு உடைத்து விடுகிறான். அப்ப என்ன விளங்குதுன்னு சொன்னாக்கா, கோபம் ஏற்படும் போது நம்முடைய மூளை சரியாக செயல்படுவதில்லை. மூளைக்கு செல்லுகிற அந்த இரத்த ஓட்டங்கள் அதிக ஸ்பீடாக போகிறது. அதற்கு பிறகு அது சூடாக மாறுகிறது. சூடாக மாறின பிறகு நாம் என்ன செய்கிறோம் என்ற கண்ட்ரோல் இல்லாம போய்விடுகிறது. இது அதிகமாக அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாத மக்களிடத்தில் அதிகமாக காணப்படுகிறது. அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாத மக்களிடத்தில் தான் இந்த பண்பு அதிகமாக இருக்குது. எப்ப பார்த்தாலும் கோபப்படுறது, கோபப்பட்டு அடிக்கிறது, தனக்கு எது கிடைக்கவில்லையோ அதை தேடி செல்லுதல், அது கிடைக்காத போது கோபப்பட்டு அடிக்கிறது, தன்னுடைய இன்பத்திற்காக அடுத்த மனிதர்களை அடிமைப்படுத்தி அடிக்கிறது. இப்படி பல பண்புகளை ரசூலுல்லாஹி சொல்லிக் கொடுக்கிறாங்க சமுதாயத்துக்கு. அதனால நீ வீரனா நினைச்சுக்காதப்பா, உன்னை பலம் இருக்கிறது என்பதற்காக மக்களை நீ துன்புறுத்தி அவர்களோடு சண்டையிட்டு அதில் வெற்றி பெற்று விட்டால் நீ வீரனா கிடையாது. மாறாக உனக்கு கோபம் வரும்போது எந்த காரணத்திற்காக உனக்கு கோபம் வருகிறது என்று ரசூலுல்லாஹி அவர்கள் ஆய்வு செய்ய சொல்றாங்க. அப்ப கோபமே படக்கூடாதா அப்படின்னு கேள்வி வருதா இல்லையா? மனிதனுக்கு கோபம் என்பது ஒரு பண்பு தானே. அப்ப கோபமே படக்கூடாதா என்று சொல்லும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் கலிப லில்லாஹி மன் அஹப்ப லில்லாஹி ஃபஹுவ இஸ்தக்மிலுல் ஈமான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறார். யார் ஒருவர் அல்லாஹ்வுக்காக கோபப்படுகிறார், யார் ஒருவர் அல்லாஹ்வுக்காக விரும்புகிறார், இந்த பண்பு யாரிடத்தில் இருக்கிறதோ அவருடைய ஈமான் பரிபூர்ணமாக ஆகிவிட்டது அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி. அது என்ன அல்லாஹ்வுக்காக கோபப்படுறது? கோபப்படக்கூடாதுன்னு சொல்லியாச்சு முதல்ல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க கோபப்படக்கூடாதுன்னு. அப்புறம் சொல்றாங்க மன் கலிப லில்லாஹி, அல்லாஹ்வுக்காக கோபப்பட வேண்டும்ங்கிறாங்க. இதை ஆய்வு செய்து பார்க்கும்போது நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னாக்கா, நம் முன்னால் ஒரு காரியம் நடக்கிறது, அந்த காரியம் அல்லாஹ்வுக்கு மாற்றமாக இருக்கிறது. அது நம்ம குடும்பத்தில் இருக்கலாம், மனைவி பிள்ளைகளிடத்தில் இருக்கலாம், நண்பர்களிடத்தில் இருக்கலாம், அல்லது பொதுமக்கள் மத்தியிலே இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற இவர்களை பார்த்த உடனேயே அவருக்கு உள்ளத்துல ஒரு கோபம் வருது. என்ன அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கான், நீ இப்படி நடக்கிற, அல்லாஹ் இப்படி ஏவி இருக்கிறான், நீ அந்த ஏவுதலை நீ கேட்காம இருக்கிற, அல்லாஹ் சட்டங்களை இப்படி போட்டிருக்கிறான், நீ அதை ஃபாலோ பண்ணாம இருக்கிற என்றெல்லாம் சொல்லி இவருக்கு உள்ளத்தில் நடக்கிற கோபம் வருகிறது. அந்த கோபத்தை வெளிக்காட்டுகிறார். அது கூடுங்கிறாங்க ரசூலுல்லாஹி. அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய கட்டளை மீறப்படும் பொழுது அதை வந்து எதிர்க்கவில்லை என்று சொன்னால், கோபப்படவில்லை என்று சொன்னால், உள்ள வந்து அவனுக்கு ஈமான்ல கம்சூர் இருக்குது, ஈமான்ல குறை இருக்குது அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி. அதுக்கு பிறகு சொன்னாங்க, யார் ஒருவர் அல்லாஹ்வுக்காக விரும்புகிறார், அதே மாதிரி கோபப்படுகிறாரு, இன்னொரு மனிதனை விரும்புகிறார். எப்படி அவர் வந்து ஒரு மனிதர் அவர் சரியாக அல்லாஹ்வுடைய சட்டத்தை பின்பற்றுகிற மாதிரி வெளிப்படையான தோற்றம் இருக்கிறது. அவருடைய அமல்களை எல்லாம் அவர் பார்க்கிறார், ஐந்து வேளை தொழுகிறார், அமைதியாக இருக்கிறார், மற்ற மனிதர்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதில்லை, அவர் வேலையை பாட்டு அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு, அவருடைய கேரக்டர் வைஸா நல்ல ஒழுக்கங்கள் இருக்கிறது. இதை பார்த்து என்ன பண்றாரு, நாமும் இவரோடு தொடர்பு கொண்டு நண்பராக ஆக்கிக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறார். அவர் வந்து விரும்புகிறாரு. அது இந்த ரெண்டு பண்பு யாரிடத்துல இருக்கிறதோ அவர்களுடைய உள்ளத்துல ஈமான் வந்து ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறாங்க ரசூலுல்லாஹி. இஸ்லாத் மேல ஈமான் சொன்னாங்க. இந்த ரெண்டு பண்பு யார் உள்ளத்துல இருக்கிறதோ அவர்கள் உள்ளத்துல ஈமான் வந்து ரொம்ப பரிபூர்ணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கோபப்பட வேண்டும். சும்மா சாதாரண விஷயத்துக்கெல்லாம் கோபப்படக்கூடாது. எதுக்கு கோபப்பட்டால் அல்லாஹ் கூலியை தருவானோ அதற்கு கோபப்பட வேண்டும். அது கோபப்படாமல் இருக்கக்கூடாதுங்கிறாங்க ரசூலுல்லாஹி. அப்ப கோபமே படக்கூடாது என்று சொல்லல, மாறாக எதற்கு கோபப்பட வேண்டும், எதற்கு கோபப்படக்கூடாது என்று சொல்லிக் கொடுத்தார். உன்னுடைய சுய கௌரவத்துக்காக, உன்னுடைய சுய ஆதாயத்துக்காக, உன்னுடைய உணர்ச்சிக்காக இதுக்கெல்லாம் கோபப்படக்கூடாது. மாறாக அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்கள் மீறப்படும் போதெல்லாம் கோபப்படலாம், அதற்கு வந்து அனுமதி இருப்பதாக ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அதே மாதிரி புகாரில 1116வது ஹதீஸ்ல வந்திருக்கிறது. இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க. ரசூலுல்லாஹி வந்து ஒரு மனுஷர் வராரு. வரும்போது அவங்க கேட்கிறாங்க, அண்ணா ரஜுலன் கால என் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் வந்தார். அவர் கேட்கிறார், என்னது, அவுசினி, எனக்கு வந்து உபதேசம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உபதேசம் பண்ணுங்க யாரோ சொல்றான்னு சொல்லி அது சொல்றாங்க, லா தகலப், நீ வந்து என்னது கோபப்படாதே அப்படிங்கிறாங்க. ரத்தத்தை மீண்டும் வராரு அவர். அந்த மனிதர் வந்து மீண்டும் வந்து கேட்கிறார், திருப்பி கேட்கிறாரு, மிரார் இன்னொரு தடவை கேட்கிறார், எனக்கு திருப்பி வந்து உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்பயே சொல்றாங்க, லா தகலப், நீ கோபப்படாதே அப்படிங்கிறாங்க. அப்ப சாதாரணமாக மனிதர்களுடைய உள்ளத்தில் ஏற்படுகிற அந்த கோப உணர்ச்சியை எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்று பிரித்து ரசூலுல்லாஹி சொல்லிக் கொடுத்தாங்க நம்மளுக்கு. இந்தந்த விஷயங்களுக்கெல்லாம் நீ கோபப்பட வேண்டும், இந்தந்த விஷயங்களுக்கெல்லாம் கோபப்படக்கூடாது.
என்று சொல்லி பொதுவாக ரசூலுல்லாஹ் சொன்னது எப்பொழுதுமே எப்பொழுதுமே கோபம் என்ற அந்த பண்பை விட்டுவிட வேண்டும் என்று தான் இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சரியா? அப்ப இந்த இரண்டு ஹதீஸின் மூலமாக நமக்கு விளங்குகிற படிப்பினை என்னவென்று சொன்னால், நாம் வந்து சாதாரணமாக நம்முடைய சுய நலத்துக்காக கோபப்படக்கூடாது என்றும், மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள் செய்யும் போதெல்லாம் கண்டிப்பாக கோபப்பட வேண்டும் என்று சொல்கிறது. உதாரணமாக நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள் அல்லாஹ்வுடைய சட்டமாக இருக்கிற தொழுகைக்கு வரலன்னு வச்சுக்கலாம், அவ தொழுதா தொழாட்டா போறா என்ன அப்படின்னு கூடாது, கோபப்படணும். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம கண்ட்ரோல்ல யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கோபப்படணும். எதுக்கு தொழாம இருக்கிற, என்ன காரணம் சொல்லு என்று சொல்லி மனைவியை கண்டிக்க வேண்டும். பிள்ளைகள் அது மாதிரி தொழாமல் இருந்தால் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அல்லாஹ்வுடைய கட்டளை பார்த்து நீ எப்படி ஸ்கூல்ல வந்து அவங்களோட ட்ரை பண்ணி படிக்கிறியோ அது மாதிரி நீ வந்து தொழுகவும் செய்யணும்னு சொல்லி கோபப்பட வேண்டும். தேவைப்பட்டால் சில நேரங்கள்ல கணவன் மனைவி விஷயத்துல சாப்பிடாமல் கூட இருக்கலாம். பல நேரங்கள்ல ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கிறாங்க. அப்படி அல்லாஹ்வுடைய கட்டளை மீறும் பொழுது மீறினவங்க மீறின மாதிரி தோணும் போதெல்லாம் சொல்லியிருக்க, கண்டிச்சிருக்கிறாங்க. நீ என்ன எப்படி செய்யற, நீ தவறு என்று சொல்லி. அதனால உதாரணமா நமக்கு வந்து மனைவி தொழாமல் இருக்கும் பொழுது சாப்பாடு நேரம் வருகிறது என்று சொன்னால் முதல்ல நம்ம கேள்வி கேட்கணும், என்னன்னு நீங்க தொழுதியா தொழுதியா தொழுதுன்னு சொன்னாக்கா நம்ம வந்து அவரோட கோபப்படாம இருக்க வேண்டியதுதான். ஆனா நமக்கு எதுக்கு கோபம் வருதுன்னாக்கா, நமக்கு ஏதாவது ஹிதுமத்து செய்யவில்லை என்றால் கோபம் வருது. ஒழுங்கா சோறாக்கல, டயத்துக்கு சாப்பாடு தரல, அல்லது வந்து நாம சொன்ன காரியத்தை அவ கேட்கல, அப்படிங்கிறதுனா கோபம் வந்துட்டு வருது நமக்கு. என்ன இப்படி வச்சிருக்கிற, என்ன அப்படி வச்சிருக்கிற, நீ ஒழுங்கா செஞ்சா என்ன, நீ ஒழுங்கா செஞ்சா ஏன் ஒழுங்கா இப்படி இருக்கிறன்னு கேட்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளை மீறும் பொழுதுதான் அமைதியாக இருக்கிறோம். இது அப்படியே மாற்றமா இருக்குது. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த அந்த நபி மொழிக்கு மாற்றமாக இருக்கிறது. எங்க கோபப்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளையை அவர் மீறுகிறார், அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறார், ஷிர்கு வைக்கிற இடங்களுக்கு அவர் செல்லுகிறார், யாரு கூடயோ நண்பரை ஏற்படுத்திக் கொண்டு சிறுக்கு வைக்கிற இடத்துல போய் நிற்கிறாங்க, போயிட்டு அங்கே போய் கையேந்தி கொண்டிருக்கிறார். அப்புறம் நம்ம கோபம் வரும். கோபம் நம்ம மனைவி போய் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டிய இந்த மார்க்கத்தில் இருந்து விட்டு எங்கே போய் கையேந்தரா, யாரோ சொன்னாங்கன்னு போறான்னு சொல்லி கோபம் வர வேண்டும். அப்ப அமைதியா இருந்துக்கிட்டு ஊர் நடப்பு அப்படிதான் இருக்குது, நம்ம அதெல்லாம் ஒன்றும் கண்டிக்க முடியாது, கண்டிச்சா நம்மள எதிர்த்து பேசுவாங்க சொல்லி அமைதியா இருக்கிறோம். அந்த பண்பு இருக்கக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதான் சொன்னா மன் கலிப லில்லாஹி வஹப்ப லில்லாஹி ஃபஹுவ யஸ்தக்பிருல் ஈமான். யார் ஒருவர் அல்லாஹ்வுக்காக கோபப்படுகிறாரோ, அல்லாஹ்வுக்காக விரும்புகிறாரோ அவருடைய ஈமான் பரிபூர்ணமாக ஆகிவிட்டது என்று சொல்கிறார்கள். ஆக கோபம் என்ற பண்பை நாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. ஆனால் எங்கெல்லாம் மார்க்க சட்டங்கள் மீறப்படுகிறதோ நாங்கெல்லாம் கோபம் கொள்ள வேண்டும் என்ற இந்த அறிவுரை நமக்கு பயன் தரத்தக்கதாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த இந்த பண்புகள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்மிடத்திலே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய நடவடிக்கைகள் மாறும். அதன் காரணமாக ஒரு உலகத்தில் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வோம். அதற்கு பிறகு வழக்கமான மறுமையில் அல்லாஹ் கூலியை பெற காத்திருக்கிறான். அந்த அடிப்படையில் கூலியை பெறக்கூடிய பாக்கியத்தை எனக்கு உங்களுக்கு வழக்கமான தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.